ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். அண்ட் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நான் இன்னைக்கு வீடியோஸ் ஈவினிங் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அண்ட் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன் எஃப்ஐஎஸ் என்டிஏ டேட்டா வந்ததுக்கப்புறம் செப்பரேட்டான ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஓகே ஃபைன். இப்போ நம்ம ஃபர்தராக வந்துட்டு மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணலாம், ரொம்ப டைம் எடுத்துக்க வேண்டாம். அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லா விஷயத்தையுமே, எல்லா பேசிக் திங்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோஸ்லையுமே சொல்லிட்டேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு முதல்ல ஒரு 6 மணி போல் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதை போய் பாருங்கள். ஆக்சுவலாக ரெண்டு தம்ப்நெயிலும் ஒன்றா தான் இருக்கும். அண்ட் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, டைமிங்கை பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை பார்த்துக்கலாம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த குரூஷியல் பாயிண்ட்ஸை சிம்பிளி இன்னொரு தடவை ஐடென்டிஃபை பண்ணிடுறேன். இந்த லோ தான் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் 22,430. ஒன்ஸ் மார்க்கெட் இதுக்கு கீழே வரப்ப நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைட்லையும், அட் the same டைமில் இதுக்கு மேலே இருக்கிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் வேறஸ் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அகெயின் இப்போ நேத்திக்கான வீடியோஸில் சொன்ன மாதிரியே தான். ஸோ மார்க்கெட் வந்துட்டு ஒன்ஸ் இந்த லோ தான் குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணி சொல்லியிருப்பேன். ஸோ எக்ஸாக்டாக வந்துட்டு 47,900லேருந்து 47,850 சம்திங் அந்த ரீஜன் வரைக்கும் ஒரு சோன்ஸ் மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் இந்த சோன்ஸு கீழே வரப்ப நம்ம புட்லையும் இதுக்கு மேலே இருக்கிறப்ப கால்ஸ்லையும் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் இந்த பாயிண்ட்ல ஒரு எஃப்இஜியும் இருக்குது. ஸோ மேபி இந்த ரீஜன் கிட்ட இந்த எஃப்இஜிக்குள்ளே வந்துட்டு ரிவர்சல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த எஃப்இஜியோட ஆவரேஜ் பாயிண்ட், ஸோ அது மீன் த்ரெஷோல்டு என்னமோ சொல்லுவாங்க, அதுக்கு பேர் மறந்துருச்சு. ஸோ இந்த பாயிண்ட் கிட்ட மார்க்கெட் வந்துட்டு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். அண்ட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே ஷோ பண்ணியிருக்கேன் அப்டேட்டு நாளைக்கான மார்க்கெட்டோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் அட் the same டைமில் நமக்கு எஃப்ஐடிஐ டேட்டா பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஎஸ் வந்துட்டு லாங் பொசிஷன்ஸ் 13% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. So which is huge improvement. And short பொசிஷன்ஸை குறைச்சிருக்காங்க. So அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் எஃப்ஐ டேட்டா பொறுத்த வரைக்கும் நமக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கான மார்க்கெட்டில் கேரக்டர் சேஞ்ச் நடந்துச்சுன்னா ப்ரைஸ் ஆக்ஷன் படி உங்களுக்கு என்ட்ரி கொடுத்துச்சுன்னா எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஷார்ட் பொசிஷன்ஸை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். பட் ஸ்டில் என்ன வேணாலும் நடக்கலாம். அண்ட் எஃப்ஐஎன்டிஏ டேட்டா எப்போவுமே எக்ஸ்பைரி டேக்கு அடுத்த நாள் ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகி நடக்கும். ஸோ அதனால் எக்ஸ்பைரி டேவும் மண்டே அன்னைக்கும் அந்த 2 நாள் லீவ் விட்டு வர மண்டே அன்னைக்கும் பெருசாக ஒர்க் ஆகாது எஃப்ஐஎன்டிஏ டேட்டா. அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்லைட்லி கொஞ்சம் பாசிட்டிவாக தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் then global மார்க்கெட்ஸை நம்ம இன்னும் பார்க்கல. So wait minute, global market, sorry இது ரிசல்ட்ஸ், குளோபல் மார்க்கெட்ஸ். ஸோ இது நமக்கு குளோபல் மார்க்கெட்ஸோட ஐடென்டிட்டி. அண்ட் நம்ம முன்னாடியே நம்ம ஃபஸ்ட் வீடியோலேயே பேசியிருந்தோம், நான் வந்துட்டு S&P 500 கொஞ்சம் மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அண்ட் S&P 500 finally மேலேயும் போயிருக்காங்க. ஈவன் நம்ம சார்ட்டில் கூட பார்க்கலாம். அண்ட் S&P 500 பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போதைக்கு எக்ஸாக்ட்லி இந்த கேப்போட பாயிண்ட்ஸில் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம வந்துட்டு ஆன்டிசிபேட்டும் பண்ணியிருப்போம் ஃபஸ்ட்டு சொல்லி. இந்த மார்க்கெட்டில் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா ஒரு அப்சைட் மூவ், எக்ஸாக்டாக அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு திருப்பி மார்க்கெட் கீழே வரதுக்கு பொசிஷன்ஸ் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்கான மூவ் இருக்குது. ஸோ ஓவர் நைட்டில் நமக்கு என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த பாயிண்ட் கிட்ட மார்க்கெட்ஸ் திரும்புறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 8லேருந்து 10 பாயிண்ட் மொமெண்டம் கொடுத்துட்டு அங்கேருந்து திரும்புறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது க்ளோஸ் ஆகுது நைட்டு 2:30க்கு க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். I'm not aware of that. So almost ஒரு 2 o'clock 2:30 போல் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். Because previous டேவோட க்ளோசிங் அங்கே தான் இருக்குது, 2:30க்கு தான் க்ளோஸ் ஆகியிருக்கு, அதனால சொல்கிறேன். அண்ட் அதுக்கு ப்ரீவியஸ் டேவோட 2:30க்கு தான் க்ளோஸ் ஆகியிருக்கு. ஸோ 2:30க்கு தான் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல, ஆனால் ஓப்பனிங் தெரியும். ஓப்பனிங் 7:30 8 o'clock போல் ஆகும். அண்ட் அங்கேருந்து 2 AM வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ மார்க்கெட் மேபி இந்த ரீஜன்கிட்டே நமக்கு ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு கீழே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. சப்போஸ் ஓவர் நைட்டில் இங்கேருந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு மார்க்கெட் கீழே வந்தாங்க அப்படின்னா இதே மொமெண்டம் நாளைக்கு நிஃப்டியில் ரெப்ளிகேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ பார்ப்போம் நாளைக்கு nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ஓவரால் நாளைக்கான மார்க்கெட்டோட Nifty analysis, in-depth analysis. So இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை தேவையில்ல பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.